Hi hello welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வெத்தலை தீபம் ஏற்றுறதை எப்படின்னு உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். அது வந்துட்டு நான் நான் எவ்வளோ சிம்பிளாக செய்கிறேன்றதை பார்க்கலாம். நான் இப்போ விளக்கு வந்துட்டு புளி சபினா வச்சு தான் தேத்துறேன். என்கிட்ட வந்து லெமன் இல்லை. நீங்கள் வெறும் லெமனும் சபினா வச்சு தேய்ச்சி பாருங்கள், விளக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும். புளியும் சபினா மட்டும்தான் வச்சு தேய்ச்சேன். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எப்படி நம்ம முருகருக்கு நம்ம படைக்கிறோம் அப்படின்றது தான் என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து திங்கக்கிழமை ஈவினிங்கே நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே நீங்கள் வீட்டெல்லாம் தொடச்சிடுங்க. செவ்வாய்க்கிழமையில் வந்து வீட்டை துடைக்காதீங்க. ஃபுல்லாகவே மண் ஈவினிங் முடிச்சுட்டு விளக்கு தாம்பல் தட்டு மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமை சாரி செவ்வாய்க்கிழமை நீங்கள் தீத்திக்கோங்க. நான் வந்துட்டு இப்போது ஃபுல்லாக மண்டே வெள்ளை வீட்டை தொடச்சிட்டு நான் டியூஸ்டே அன்றைக்கி விளக்கு தாம்பல் தட்டு தீத்திட்டுருக்கேன். இதில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு தாம்பல் தட்டு, ரெண்டு குத்து விளக்கு, ஒரு அகல் விளக்கு, மணி, தீபம் காட்டுற சூடம் க ஏற்றுறது, அப்புறம் வந்துட்டு பஞ்ச பாத்திரம் ஃபுல்லாக விளக்கு ஏற்றிட்டு நான் இப்போ மஞ்சள் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள்னு வச்சுக்கலாம், சந்தனமும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சள் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வாசனைக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஜவ்வாதும் பன்னீரும் சேர்த்து குழச்சி நான் வந்து பொட்டு மஞ்சள் வைக்கிறேன். பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே உங்கள் விளக்கு வந்துட்டு நீங்கள் அடுத்த வாரம் யூஸ் பண்ணுற வரைக்கும் உங்கள் விளக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொஞ்சம் கூட அந்த டல்னஸ்னே தெரியாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஜவ்வாதும் பன்னீரும் யூஸ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி குழைக்காதீங்க, அது நல்லா இருக்காது. நீங்கள் நல்லா இருக்காதுன்றதோட அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். சாமி ஃபோட்டோ படத்துக்கு எல்லாத்துக்குமே தொடச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி பன்னீர் குழச்சி வைங்க. அது வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ச மகாலட்சுமி தாய்க்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வாசனையான பொருட்கள் தான் நம்ம எவ்வளோ எவ்வளோ வாசனையாக நம்ம கடவுளுக்கு நம்ம அவங்களுக்கு மனமும் எதுவும் கொடுக்குறோமோ அவ்வளவும் நம்ம கடவுள் வந்து நம்ம வீட்டில் தங்குவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாமே நான் பொட்டு மஞ்சள் வச்சுட்டு நாற்பத் இந்த விரதம் வந்துட்டு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வாரமும் இருக்கலாம். நாற்பத்தெட்டு வாரன்றது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வர வார வாரம் செவ்வாய் ஓரையில் படைக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் டெய்லியும் இருக்கிறது அப்படின்னா இப்போ மண்டே ஆரம்பி ஒரு நாள் மண்டேயில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக நாட்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்குமே இருக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுமோ நீங்கள் அந்த மாதிரி இருந்துக்கலாம். எப்படி தோணுன்றதை விட உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அப்படி இருந்துக்கலாம். எனக்கு வந்துட்டு வாரம் வாரம் இருக்கிறதா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் அதனால் அது மாதிரி இது பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து முருகர் படத்து முருகர் படம் இருக்கணும் இருந்தாலும் ஓகே தான், முருகர் சிலை இருந்தாலும் ஓகே தான். ரெண்டுத்துலையும் எது இருந்தாலும் ஓகே. நம்ம முருகர் சிலை இருந்துக்கணும் தான் வச்சு படைக்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. குட்டி ஒரு முருகர் படம் இருந்தாலே போதும், நம்ம கண் முருகருக்கு வழிபடலாம்.
நான் வந்து முருகர் படத்துக்கு எதிர்க்க ஃபுல்லாக வந்து தண்ணி வச்சு தொடச்சிட்டு அரிசி மாவில் அரிசி மாவு இருக்குது மாவு இருக்குது பாருங்கள், பச்சரிசி மாவு, அதில் வந்துட்டு நான் வந்து அந்த சட்கோண கோலம்னு சொல்லுவாங்க, அந்த முக்கோணம் போட்டுட்டு ஓம் சரவண பவன் சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஃபுல்லாக அந்த வெத்தலையோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆறு வெத்தலையிலையுமே மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வெத்தலை காம்பையுமே அந்த காம்பை மட்டும் தனியாக கிள்ளி வச்சுக்கோங்க. அந்த காம்பை வந்துட்டு இந்த நெய் விளக்குக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே வச்சுக்கணும். அந்த ஆறு காம்பையும் அதில் வச்சுக்கணும். ஃபுல்லாக அந்த மயில் தோகை மாதிரி வைக்கணும். நம்ம நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெய் ஊற்றி திரி வச்சு அந்த ஆறு வெத்தலை காம்போட இதுவும் அந்த விளக்குள்ளே வச்சிடணும். ஃபுல்லாக நம்ம பூவெலாம் வச்சுட்டு நமக்கு அலங்காரம் வேணும்னு அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பூ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூ தான் இருக்குது, இதை வைக்கணும் அதை வைக்கணும்னு கிடையாது. நம்ம கடவுளுக்கு வந்துட்டு மனசார நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செய்த செஞ்சாலே போதும். கடவுள் கண்டிப்பாக நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட இது இருக்கே எப்படி வச்சு படைக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. சிம்பிளாக இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு தானே செய்கிறோம், கண்டிப்பாக அவங்க மனசார ஏற்றுப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் என்னோடய வீட்டில் நான் இது சிம்பிளாக இருந்தாலும் என் என்கிட்ட என்ன இருக்கோ நான் அதை வச்சு நான் செய்வேன். மற்றபடி இந்த விரதம் வந்துட்டு நம்ம யார் வேணாலும் இருக்கலாம். இது வந்து கடன் தீர்றதுக்கோ, இல்லை உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்களுக்கோ, இல்லை ஒரு கடன் தீரணும், இல்லை வந்துட்டு நமக்கு வந்து செல்வம் செழிக்கணும் அப்படின்னுட்டும் எது வேணாலும் நீங்கள் நினச்சிட்டு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னுட்டு மனசார நீங்கள் எதை நினச்சிட்டு நீங்கள் அந்த முருகர்கிட்ட விரதம் இருக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த அப்பன் உங்களுக்கு செய்வார். கண்டிப்பாக நீங்களும் இந்த விரதத்தை இருந்து பாருங்கள். செவ்வாய் ஓரை படைக்கிற நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த மூணு டைமிங்கில் நீங்கள் எப்போ வேணால் படைச்சிக்கலாம். நான் வந்துட்டு திராட்சையும் பாலும் வச்சு தான் இன்றைக்கி நான் படைத்தேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, பால் பழம் கூட இல்லைனாலும் வெறும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கூட அவருக்கு படைக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு எதை வேணாலும் சிம்பிளாக நான் இப்படி தான் படைப்பேன். என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் செஞ்சிருவேன். நீங்கள் வந்து இதுவே சாப்பாடு செஞ்சு சாம்பார், முருகருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு கூட நீங்கள் படைக்கலாம். நான் வந்துட்டு சிம்பிளாக வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம். எனக்கு இன்றைக்கி வாழைப்பழம் கிடைக்காதனால நான் இன்றைக்கி வாழைப்பழம் வைக்கலை. வெறும் வெத்தலை பாக்கு, திராட்சை, பால் மட்டும் வச்சு நான் இன்றைக்கி படைச்சிட்டேன். விளக்கு ஏற்றும் போது எப்பயுமே நம்ம டேரெக்டாக தீக்குச்சியில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ ரீசெண்டாக தான் அதை ஃபாலோ பண்ணுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அகல் விளக்கில் முன்னாடியே வந்துட்டு ஒரு பஞ்சுத்திரி வச்சு விளக்கு தீக்குச்சியில் ஏற்றி நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோட நான் எப்படி விளக்கு ஏற்றிருப்பேன்னு சொல்லிட்டு. அந்த அகல் விளக்கில் தான் நான் மூணு விளக்குமே ஏற்றிருப்பேன். அந்த மாதிரி சொன்னதுனால இப்போ நான் கொஞ்சம் ரீசெண்டாக நான் அந்த மாதிரி மாற்றிட்டேன் என்னோட தான். நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஏற்றுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக மாறிடுங்க. அந்த மாதிரி தீக்குச்சியில் எந்த விளக்குமே ஏற்றாதீங்க. டேரெக்டாக வந்துட்டு நீங்கள் அகல்லையே எல்லா விளக்குமே ஏற்றி விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் நீங்கள் தீப தூபம் எல்லாமே காமிச்சிட்டு நீங்கள் முருகருக்கு பிடிச்ச பாடல், முருகருக்கு பிடிச்சது பாட்டை நீங்கள் பாடலாம்னு ஸ்லோகன் பாடினாலும் அது எதுவுமே உங்களுக்கு தெரியலனாலும் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ சொல்லிட்டு நூற்றி ஏழு தடவை உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். அது மட்டுமே போதும். நீங்கள் வந்துட்டு ஸ்லோகன் சொல்லணும், நீங்கள் முருகர் பாடல் பாடணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை ஓம் சரவண பவ அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். இது மட்டும் நீங்கள் சொல்லி நீங்கள் உங்கள் பூஜையை நீங்கள் முடிக்கலாம். நான் ஃபுல்லாகவே தீப தூபமும் காமிச்சிட்டேன். கடைசியாக வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா நானும் கற்பூர தீபாரதனையும் காமிச்சிட்டேன். நான் பண்ண இந்த பூஜை இவ்வளோ சிம்பிளாக செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. நான் ஏதாவது சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தா நீங்கள் இது பண்ணது தப்புன்னு சொல்லிவிட்டு எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். நீங்கள் எதனா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? என்னோட எனக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். Thank you. Okay, bye.